பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலையில் AIADMK சார்பில் புரட்சித் தலைவர் MGR 108வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை சுங்ககேட் ரவுண்டானா பகுதியில் நடந்த பொதுக்கூட்டத்திற்கு நகர செயலாளர் மணிகண்டன் தலைமை வகித்தார். கரூர் மாவட்ட செயலாளர் மற்றும் முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது மேடையில் பேசிய முன்னாள் அமைச்சர், தமிழகத்தில் திமுக பதவி ஏற்று இதுவரை அதிக கடன் வாங்கிய தமிழக மாநிலமாக முதல் சாதனையும், இளைஞர்களை கஞ்சா போதைக்கு அடிமை ஆக்கியது இரண்டாவது சாதனை எனவும், அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு கைதானவர் திமுக கட்சியைச் சேர்ந்தவர், ஆனால் உறுப்பினர் இல்லை, திமுகவின் பதில் வடிவேல் காமெடி போல் இருக்கு, ஆனால் இல்லை எனவும், திமுக ஆட்சி காலத்தில் லஞ்சம் பெருக்கெடுத்து ஓடுகிறது, அப்போது சாலையில் ரோஸ் கலரில் வந்த டவுன் பஸ்ஸை பார்த்து இதோ பாருங்க லிப்டிக் பஸ் திமுக அமைச்சர் ஓசி பஸ் என கூறியதை சுட்டிக்காட்டி பேசிய போது அனைவரும் சிரிப்பலையை ஏற்படுத்தினர். இந்நிகழ்வில் குளித்தலை, தோகைமலை, கிருஷ்ணராயபுரம் ஒன்றிய செயலாளர்களான விஜய விநாயகம், சந்திரசேகர், கருணாகரன், இளங்குமரன், ரெங்கசாமி, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
சொல்லக்கூடிய பல்கலைக்கழகம் அண்ணா பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழக வளாகத்தில் ஒரு கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை பண்ணப்படுகிறார். திமுக காரன் சொல்றான், அவங்களுக்கு அங்க என்ன வேலைங்கிறான். எப்படி அவங்களுக்கு அங்க என்ன வேலைங்கிறான்? அவனை கைது பண்ணல, அவனை கூட்ட திமுக காரனே அல்லங்கிறார். நேற்று சொல்றார் முதலமைச்சர், அவன் திமுக காரன் ஆனா உறுப்பினரா இல்ல. இந்த வடிவேல் சொல்லுவான் பார், வரும் ஆனா வராதுன்னு சொல்லுவான் பார். அந்த மாதிரி திமுக காரனா ஆனா கட்சிக்காரனா ஆனா உறுப்பினரா இல்லையா? ஆனால் அவன் சுகாதாரத்துறை அமைச்சர் கூட பிரியாணி சாப்பிடுறான், துணை முதலமைச்சரோட போட்டோ எடுத்துக்கிறான், எல்லா மாநாட்டுகளும் ஊர்வலம் போறான், கட்சி நிகழ்ச்சியில கலந்துக்கிறான். ஆனா அவன் உறுப்பினரா இல்லையா? அவனை காப்பாத்துறதுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆன முறைக்கு பார்த்து ஒன்னும் வழி இல்லை. திமுக ஆட்சியே ரிப்பேர் தான்டா, திமுக ஆட்சியே ரிப்பேர் தான். ஏதோ தப்பி தவறி ஆட்சிக்கு வந்துட்டான். நீங்க நல்லா சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்க பார்த்தாலும் கஞ்சா, எங்க பார்த்தாலும் கஞ்சா, மூளை மூளைக்கு சாராய கடை, சந்து கடை. மணிவண்ணனும் அன்னைக்கே கரூர்ல இப்படி ஒரு கேரக்டர் வரப்போகுதுன்னு சொல்லி அமைதிப்படை ஒரு படத்தை எடுத்து கேரக்டரை கிளியர் பண்ணிட்டான். நீ இன்னைக்கு யாரை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கிற? விசுவாசம்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? இதே இடத்துல, இதே குளித்தலையில, இதே இடத்துல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல மீட்டிங்ல பேசும் பொழுது, பல கூட்டங்களிலே பேசும் பொழுது, உடலில் உயிரும் உதிரமும் உள்ளவரை இந்த இயக்கத்திற்கு புரட்சி தலைவி அம்மாவுக்கும் விசுவாசமாக இருப்பேன் என்று சொன்ன இதே அமாவாசை இன்னைக்கு 5 கட்சிக்கு போயிட்டு அங்க போய் ஸ்டாலினுக்கு பஞ்சாமரம் வீசிக்கிட்டு இருக்கார். அவர் பேசலாமா எடப்பாடியாரை பத்தி? அதுக்கெல்லாம் லாயக்கேல் எந்த விதமான அருகதையும் கிடையாது. அது ஒரு பக்கம். அண்ணன் சொன்னார் 10 ரூபா வசூல் பண்றாங்கன்னு, அதுக்கு பேரும் வச்சுட்டான் நாட்டுல. 1.25 வருஷம் உள்ள இருந்தப்ப கம்முன்னு கிடந்தது, இப்ப ஆரம்பிச்சுட்டான் மறுபடியும். பேர் வேற Karur company, Karur company private limited அப்படின்னு ஓட்டு பதிவு பண்ணிட்டு கம்முன்னு வசூல் பண்ணிக்கிட்டே இருங்க. இதுதான் இன்னைக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில லஞ்சம் பெருக்கெடுத்து, லஞ்சம் எங்க பார்த்தாலும் லஞ்சம், கமிஷன் புடிச்சு வைக்காம இருக்குது. புடிச்சு ஒரு 15 நாளைக்கு உள்ள வைக்கலாம்னு பாக்குற சிக்கம் பண்ணிக்கிறேன். வரமாட்டாரா? அடுத்தது ஒரு வருஷம் இருக்குல்ல, கூட்டி வருவேன். அதனால எல்லாருக்கும் மேல கேஸ் போட்டான். இப்ப 2 பேருக்கு மேல குண்டாஸ் போட்டிருக்கான், பொய் கேஸ். வீட்டுல அவனுடைய செங்கல் சூளையில நிக்கக்கூடிய நிர்வாகியுடைய செங்கல் சூளையில நிக்கக்கூடிய லாரியை போலீஸ் எடுத்துட்டு போகுது. எடுத்துக்கொண்டு மண் அள்ளி போடுறான், கொண்டாந்து போட்டோ எடுக்கிறான், கேஸை போடுறான், குண்டாஸ் கேஸ். ஐடி விங்கில் இருக்கக்கூடிய பசுபதி செந்தில்ங்கிறவன் வரவு செலவு இருக்குது, பிரியாணி கடையில ஆடை கூட்டத்துல அட்வான்ஸ் கொடுக்கறதுல வரவு செலவு இருக்குது, அதுக்கு ஒரு கேஸ். அதுல பெயில் விடுறான்னு தெரிஞ்ச உடனே பிசிஆர் ஆக்ட் ஒரு கேஸ். அதுல வெளியே விடுறான்னு தெரிஞ்ச உடனே குண்டாஸ்.